அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று நாம நம் வீட்டில் ஐயப்ப சுவாமியின் தெய்வீக நடமாட்டம் இருக்கிறதை காட்டக்கூடிய மிக முக்கியமான மூன்று அறிகுறிகளை பற்றி இந்த ஒரு பதிவிலேயே தெளிவாக பார்க்க போறோம். ஐயப்ப சுவாமி நம் வீட்டில் குடிகொண்டிருக்கிறார் என்றால், நான் உன்னோட தான் இருக்கேன், எப்பவும் உன்னை காப்பேன் என்பதை உணர்த்தவே இந்த அறிகுறிகளை நமக்கு வெளிப்படுத்துவாராம். இந்த மூன்று அறிகுறிகளில் ஏதாவது ஒன்றாவது உங்க வீட்டில் தென்பட்டால் நிச்சயமாக ஐயப்ப சுவாமியின் அருள் உங்க வீட்டில் நிறைந்திருக்கிறது என்று நம்பிக்கையுடன் சொல்லலாம். பொதுவாக ஒரு வீட்டில் தெய்வீக ஆற்றல் குடிகொண்டிருந்தால் அந்த வீட்டில் வாழும் நபர்களுக்கு மன அமைதி, நிம்மதி, நன்மை, பாதுகாப்பு எல்லாம் இயல்பாக கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. குறிப்பாக ஐயப்பனை முழு மனதோடு சரணடைந்து வழிபடும் பக்தர்களின் வீட்டை தேடி ஐயப்பன் வருவார் என்றும் கூறப்படுகிறது. விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட தினமும் ஐயப்பனை நினைத்து சாமி சரணம் என்று மனப்பூர்வமாக சொல்லினாலே அந்த பக்தியில் மகிழும் ஐயப்பன் அவர்களின் வீட்டில் குடிகொள்வார். முதல் அறிகுறி என்னன்னா, உங்களுக்குள்ளே திடீர்னு நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். பூஜை செய்யும் போது ஒரு ஆழமான ஆத்ம திருப்தி, மன நிறைவு, அமைதி கிடைக்கும். சின்ன சின்ன பிரார்த்தனை செய்தாலே உள்ளுக்குள்ளே ஒரு சிலிர்ப்பு, நிம்மதி ஏற்படும். சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் அறியாமலேயே சாமி சரணம் அல்லது ஐயப்பா என்ற நாமம் வாயிலிருந்து வரும். இது உங்க வீட்டில் ஐயப்பனின் நடமாட்டம் இருக்கிறதற்கான தெளிவான அறிகுறி. இரண்டாவது மிக முக்கியமான அறிகுறி, திடீரென உங்க வீட்டில் நெய்யின் வாசனை ஏற்படுவது. அந்த நாள் நெய் பயன்படுத்தி இருக்க மாட்டீங்க, சமையலும் செய்திருக்க மாட்டீங்க, ஆனாலும் எங்கிருந்தோ நெய் வாசனை வருது அப்படின்னா அது ஐயப்பன் உங்க வீட்டில் இருப்பதற்கான மிக வலுவான அடையாளம். ஏன்னா நெய் ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த பொருள். அது ஞானத்தையும் தெய்வீகத்தையும் குறிக்கிறது. மூன்றாவது அறிகுறி, உங்க வீட்டில் இருக்கும் ஐயப்ப சுவாமியின் உருவப்படத்தை சுற்றி உயிரினங்களின் நடமாட்டம் அதிகரிப்பது. குறிப்பாக பூச்சிகள், மின்மினி பூச்சிகள், ஈசல்கள், வண்டுகள், அதைவிட முக்கியமா பல்லிகள் அந்த படத்துக்கு அருகில் அதிகமாக இருப்பதும் சத்தம் செய்வதும். பல்லிகள் தெய்வீக ஆற்றலை கிரகிக்கக்கூடிய உயிரினம் என்று நம் முன்னோர்கள் சொன்னதால் இது ஐயப்ப சுவாமியின் அருள் பரிபூர்ணமாக உங்க வீட்டில் இருக்கிறதற்கான அறிகுறி. நண்பர்களே, இந்த மூன்று அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று உங்க வீட்டில் இருந்தாலே மனப்பூர்வமாக இன்னும் அதிகமாக ஐயப்பனை வழிபடுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி, பாதுகாப்பு, நல்ல மாற்றங்கள், சகல நன்மைகளும் கைகூடி வரும். சாமி சரணம்.